Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சொல்லகராதில ஒரு ஓர் வேறுபாடு இருக்கு இல்லையா, அதை எந்தெந்த இடத்துல நம்ம பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு அப்படிங்கிற சொல்ல எங்க பயன்படுத்த போறோம், ஓர்ங்கிற சொல்ல நம்ம எங்க பயன்படுத்த போறோம்ங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சரியா? இப்ப பாருங்க, இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்ட பாருங்களேன். ஒரு ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. அதே அடுத்த வாக்கியத்தை பாருங்க, ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதுல எது சரியான விடை அப்படிங்கிறத சொல்லுங்க பார்ப்போம். நான் சொல்றதுக்காட்டி நீங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்ப பாருங்க, எதுன்னு நான் சொல்லிடுறேன். இப்ப பாருங்க, இப்ப ஒரு எந்த இடத்துல பயன்படுத்தணும், ஓர் எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒருங்கிறது உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒருங்கிறத நம்ம பயன்படுத்தணும். உயிர்மை எழுத்துனா எது? கா வரிசை, கா வரிசை, கீ வரிசை, கீ வரிசை, அந்த வரிசைகள் இருக்கு இல்லையா? அந்த வரிசைகள் அனைத்திலும் நம்ம என்ன எழுதணும்? ஒருங்கிறத நம்ம பயன்படுத்த போறோம். அதே மாதிரி ஓர்ங்கிறத எங்க பயன்படுத்த போறோம்னா உயிர் எழுத்துக்கள். இது உயிர்மை எழுத்துக்கள். உயிர்மை எழுத்துக்களுக்கு ஒரு, சரியா? உயிர் எழுத்துக்களுக்கு உயிர் எழுத்துக்கள் என்னது? ஆல இருந்து அவ் வரைக்கும் இருக்கு இல்லையா? ஆல இருந்து அவ் வரைக்கும் உள்ள எழுத்துக்களுக்கு முன்னாடி நம்ம என்ன எழுத போறோம்? ஓர் அப்படிங்கிறத எழுதணும். இதுதான் நம்ம முன்னோர்கள் நமக்காக இட்டு சென்ற இலக்கணம். இப்ப இதுல வந்து இது மட்டும்தான் இப்படி வேற எந்த இடத்துலயுமே நமக்கு மாறாதா அப்படின்னா மாறும். ஒரு சில இடங்கள்ல நமக்கு ஓர்ங்கிறது ஒருவா மாறும், அந்த ஒருங்கிறது ஓரா மாறும். ஆனா இந்த இடத்துல நமக்கு மாறாது. சரியா? உயிர்மை எழுத்துல ஒருங்கிறது போடுறோம் இல்லையா, அது கண்டிப்பா எங்கேயுமே மாறாது. ஆனா உயிர் எழுத்துல உள்ளது ஓருங்கிறது மாறும். அது எப்படின்னா, இப்ப இதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். இப்ப இது மாறுங்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்க. ஒரு கூட்டல் இரவு, இதை எப்படி நம்ம சேர்த்து எழுதுவோம்? இப்ப ஒருங்கிறது என்ன? நிலைமொழி. அதை தொடர்ந்து வர்றது வருமொழி. இப்ப நிலைமொழியையும் வருமொழியையும் நம்ம புன எழு சேர்த்து எழுதும் போது அப்ப அது எவ்வாறு புணரும்? ஓர் இரவுன்னு புணரும்.
பாருங்க, ஓரிரவு, ஓரிரவு அப்படின்னு பிரியும் புணரும் இல்லையா? அப்ப இந்த இடத்துல இப்ப இதே வந்து இப்படி பிரிச்சு கொடுங்க. ஓரிரவுன்னு நம்ம வந்து ஒரு சொல்ல கொடுத்துருக்கோம். அந்த ஓரிரவுங்கிற பதத்தை நம்ம பிரிக்கும் பொழுது எப்படி பிரிக்கலாம்? ஒரு கூட்டல் இரவுன்னு பிரிப்போம். ஒரு ஓரிங்கிறது எப்படி வரும்? ஓர், அதாவது இது ரீங்கிறது எப்படி பிரியும்? இரு கூட்டல் ஈ தான் ரீ. அப்ப ஓர் இங்க வந்துருமா? பிளஸ் கூட்டல் ஈ. இந்த ரீ எப்படி பிரிச்சிருக்கோம்? இரு கூட்டல் ஈன்னு பிரிச்சிருக்கோம். அந்த இரு இங்க வந்துருச்சு, அடுத்து கூட்டல் இங்க வந்துருச்சு, அடுத்து ஈ போட்டுட்டு இந்த ர ஊ போட்டாச்சு. சரியா? அப்ப ஒரு இரவுங்கிறது நமக்கு ஓர் இரவுன்னு வருமா? பிரிச்சு எழுதும்போது வராது, அது திரிந்து ஒரு இரவுன்னு வரும். சரியா? அதுதான் சரியா வரும். இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நமக்கு ஒரு சில விதிவிலக்கு, இந்த எல்லா வர இடத்துக்குலயும் அப்படி வராது. நீங்க ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஒருங்கிறது உயிர்மை எழுத்துக்கும் ஓருங்கிற பதம் உயிர் எழுத்துக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு சில இந்த மாதிரி பிரிச்சு பார்க்குற இடத்துல மட்டும் உங்களுக்கு ஒரு என்பது ஓர் அப்படின்னு மாறும், ஓர் என்பது ஒருங்கிறது மாறும். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான இது, நம்ம அழகா மார்க் எடுத்துடலாம் இதுல. இப்ப பாருங்களேன், சென்னை ஒரு மான. இப்ப இந்த வாக்கியம் சொன்னோம் இல்லையா, இதுல வந்து எது சரியான வாக்கியம்? இப்ப நம்ம சொன்னதுலயே நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. சொல்லுங்க. இப்ப ஒரு அழகு, இங்க என்ன இருக்குது பாருங்க, உயிர் எழுத்து இருக்கு. உயிர் எழுத்துக்கு முன்னாடி நான் என்ன வரணும்னு சொல்லியிருந்தேன்? ஓர் என்னும் பதம் தான் வரணும்னு சொல்லியிருந்தேன். இங்க என்ன இருக்கு நமக்கு? ஒருன்னு இருக்கு. அப்ப இது கிடையாது. அப்ப இங்க இருக்கு பாருங்க, இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் என்னும் பதம் வந்திருக்கு. அப்ப இது சரி. அப்ப அடுத்ததுலயும் பாருங்க, இங்க உயிர்மை எழுத்து வந்திருக்குது. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி நமக்கு என்ன வரணும்னு சொல்லியிருக்க? ஒரு என்னும் பதம் தான் வரணும். அப்ப இங்க ஓர்னு இருக்கு. அப்ப இது தவறு. இங்க இது சரியா வந்திருக்கு பாருங்க, ஒரு அப்படின்னு வந்திருக்கா. அப்ப இது சரி. அப்ப நமக்கு சரியான விடை எது? ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அவ்வளவுதான். புரிஞ்சுதா? இப்ப அடுத்து உள்ளதெல்லாம் நீங்களே டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடுவீங்க. இப்ப பாருங்க, சென்னை ஒரு மாநகரம். மாங்கிறது உயிர்மை எழுத்து. அப்ப இங்க ஒரு வரலாமா ஓர் வரலாமா? ஒரு. அப்ப இங்க ஃபர்ஸ்ட்ல உள்ள இந்த வாக்கியம் தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, அணில். ஓர் அணில் மரத்தில் ஏறியது, ஒரு அணில் மரத்தில் ஏறியது. அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆங்கிறது உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணுமா ஒரு வரணுமா அப்படின்னு பார்த்தா உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னு சொல்லியிருக்கோம்? ஓர். அப்ப இந்த வாக்கியம் தான் நமக்கு சரியான விடை. அடுத்து பாருங்க, என்னிடம் ஒரு புத்தகம் உள்ளது. என்னிடம் ஒரு புத்தகம் உள்ளது. என்னிடம் ஓர் புத்தகம் உள்ளது. அப்ப அதுக்கு முன்னாடி அடுத்து உள்ள வா சொல்ல பார்த்தோம்னா பூங்கிறது என்ன? உயிர்மை எழுத்து. பூங்கிறது என்ன? உயிர்மை எழுத்து. அப்ப உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னு சொல்லியிருக்கோம்? ஒரு என்னும் பதம். அதாவது பதம்னா சொல்லு. சொல்லுக்கு என்னென்ன பொருள் இருக்கு? சொல், பதம், கிளவி அப்படின்னு இருக்கு இல்லையா? அதுதான். இப்போ உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு என்னும் சொல்லுதான் வரணும், பதம் தான் வரணும். அப்ப இது சரி. அப்ப இது தவறு. அடுத்து பாருங்க, ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. ஒரு ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. இதுல எது சரியான விடை அப்படின்னு பாருங்க. இங்க என்ன இருக்குது? ஊ, அதாவது உய உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் என்னும் சொல் தான் வரணும். அப்ப இந்த இடம் சரி. அடுத்து பாருங்க, இதுவும் உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் தான் வரணும். அப்ப சரி. இப்ப பெரிய பேன் இருக்கு. பேங்கிறது என்ன? உயிர்மை எழுத்து. அப்ப உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? நமக்கு உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு என்னும் சொல் தான் வரணும். அப்போ இதுவும் சரி. அப்போ இதுல பாருங்க மாறி வந்திருக்குதா? அப்போ நமக்கு இந்த சென்டென்ஸ் தான் சரி, இந்த வாக்கியம் தான் சரி. அடுத்தது பாருங்க, ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஓர் நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, இப்ப ஈங்கிறது என்ன? உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர்னு வரணும். அப்ப இது தவறு. அடுத்து பாருங்க, பகலுங்கிறதோட முதல் எழுத்து என்ன? உயிர்மை எழுத்து. அப்ப உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். இந்த இடம் சரி. அடுத்து பாருங்க, இங்க நாள், நாளோட முதல் எழுத்து நா, உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். இங்க ஓர் வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல மட்டும்தான் சரி, மீதி ரெண்டு இடத்துலயும் தவறு. அப்ப இந்த வாக்கியம் கண்டிப்பா சரியான விடை இல்லை. அடுத்தது பாருங்க, உயிரெழுத்து இரவுங்கிறதோட முதல் எழுத்து ஈ இருக்கா? ஈங்கிறது நமக்கு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்ப இது சரி. அடுத்து பாருங்க, பகலும் முதல் எழுத்து ப. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன? உயிர்மை எழுத்தா? உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு. சரியானது. அடுத்து பாருங்க, நாளோடைய முதல் எழுத்து நா. அப்ப நாவும் நமக்கு உயிர்மை எழுத்து தான். அப்ப அங்கேயும் என்ன வரணும்? ஒருங்கிற சொல் தான் வரணும். அப்ப இதுவும் சரி. அப்ப நமக்கு சரியான விடை இந்த இதுதான், இந்த வாக்கியம் தான். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள்.
இப்ப இதை வந்து உங்களுக்கு ஒரு வினாவா மாத்தி காட்டுற பாருங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு டேஷ் கொடுத்துட்றாங்க. ஓர் கிடையாது, டேஷ் இரவும் டேஷ் பகலும் சேர்ந்தது டேஷ் நாள் அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு கீழே ஓர் ஒரு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓர் ஓர் ஒருன்னு கொடுத்துருப்பாங்க. அப்படியே இதை மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன். இது அப்படியே மூணுத்துமே மாத்தி மாத்தி உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம சரியா கரெக்டா எதை வந்து நீங்க சூஸ் பண்ணணும்னா முதல் எழுத்தை பார்க்கணும். ஈங்கிறது உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துனா ஓர் போடணும் இந்த இடத்துக்கு. அடுத்து என்ன போடணும்? உயிர்மை எழுத்து வந்துருக்குது. அப்ப இங்க ஓர் வருமா? அப்ப இது தவறு, இந்த இடத்துல ஒரு போடணும். இதுவும் உயிர்மை எழுத்து. அப்ப இந்த இடத்துல என்ன போடணும்? ஒரு போடணும். அப்ப அந்த மாதிரி ஓர் ஒரு ஒரு அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குங்கிறத பார்த்துட்டு கரெக்டா அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாம்மா. அடுத்து லாஸ்டா ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. ஒரு ஊரில் ஓர் விவசாயி இருந்தார். அடுத்து பாருங்க, ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். இப்ப இதுல என்ன ஆன்சர் அப்படிங்கிறத, இதுக்கான ஆன்சரை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, அது அகுது. இப்ப இதெல்லாம் கமெண்ட் பண்ணதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கேளுங்க. அடுத்து பாருங்கம்மா, இப்ப நம்ம பார்த்தது ஒரு ஒரு பயன்பாடு. இப்ப நம்ம பார்க்க போறது அது அகுது, இது இகுது பயன்பாடு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரியா? இப்ப இதுல ஒண்ணுமே இல்லை. அதுனாலும் ஒரே பொருள் தான், அகுதுனாலும் ஒரே பொருள் தான், இதுனாலும் ஒரே பொருள் தான், இகுதுனாலும் ஒரே பொருள் தான். அப்புறம் எதுக்கு பார்க்க ஒரு அக்கா நான் இடையில சொருகிருக்காங்க அப்படின்னாக்க, நம்ம அந்த சொல்லோடைய ஓசை நயத்துக்காக தான், அதாவது ஒரு இனிமையான ஓசை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அகுது இகுது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுவும் எல்லா இடத்துலையும் அகுதுங்கிறத அந்த அக்கனாவை சொருகலாமா அப்படின்னா கண்டிப்பா கூடாது. இப்ப நம்ம இந்த எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தாக்க உங்களுக்கு அது புரிஞ்சிரும் பாருங்க. அது ஒரு இனிய பாடல். அடுத்து பாருங்க, அகுது ஓர் இனிய பாடல். ஃபர்ஸ்ட் ஒரு ஓரை கண்டுபிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது அதுதான் நீங்க எடுத்துக்கலாம். சரியா? இப்ப இனிய பாடல் அப்படிங்கிறதால முதல் முதல் எழுத்து இ, அப்ப உயிரெழுத்து வந்திருக்கு. உயிரெழுத்து வந்தால் நமக்கு என்ன வரணும்னு சொல்லியிருக்கேன்? ஓர் வரணும். உயிரெழுத்து வந்தால் என்ன வரணும்? ஓர் வரணும். அப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒரு இருக்கு. அப்ப கண்டிப்பா இது தவறு. அடுத்து பாருங்க, இங்க என்ன இருக்குது? ஓர் இருக்கு. அப்ப இது சரி. அதுக்கு முன்னாடி இங்கேயும் பாருங்க, அகுதுன்னு இருக்குது, அதுன்னு இருக்கு. அப்போ அதுன்னு வந்தாலும் அகுதுன்னு வந்தாலும் ஒரே பொருள் தான். இப்ப இந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் வரும்பொழுதுதான் நமக்கு அகுது இகுதுங்கிறதும் வரும். இப்ப எப்படி இந்த ஒரு ஓர் நம்ம பாக்குறோமோ அதே மாதிரிதான் உயிரெழுத்து வரும் பொழுது அந்த வாக்கியத்துலதான் நமக்கு அகுதுங்கிறதையும் பயன்படுத்தும். இந்த இடத்துல ஓருங்கிறத இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பாருங்க, அகுது இனிய பாடல், இதை மறந்துருங்க. அகுது இனிய பாடல் அப்படின்னா அகுதுக்கு அடுத்துங்க என்ன இருக்கு? இனிய இருக்கு. அப்ப உயிரெழுத்து, ஈங்கிறது என்ன? உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்து முன்னாடி இருந்துச்சுன்னா நம்ம அகுதுங்கிறத தாராளமா சேர்த்து எழுதலாம், அகுது இகுது அப்படின்ட்டு. இப்ப அடுத்து பாருங்க, அது ஒரு அழகான பறவை. அகுது ஒரு அழகான பறவை. இப்ப எதுன்னு டக்கு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம இதை படிச்சதுமே இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப இதை பார்க்கணும், அந்த சொல்லோட முதல் எழுத்தை பார்க்கணும், அது உயிர்மையா உயிரெழுத்தான்னு பார்க்கணும். இப்ப இது உயிரெழுத்துன்னு தெரிஞ்சிருச்சு, அப்ப ஓர். அப்ப இந்த சென்டென்ஸ் கரெக்ட். இது இனிமையான ஓசைக்காக அகுதுன்னு போட்டிருக்கோம். அப்ப உயிரெழுத்து வந்தால் அகுது போடுறது சரியே. அடுத்து பாருங்க, அது நகரத்திற்கு, நல்லா கவனிங்க, அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை. அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழி சாலை. அகுது நகரத்திற்கு செல்லும் ஓர் வழிச்சாலை. இதுல எது சரியான விடை அப்படின்னு பார்த்து கமெண்ட் பண்ணலாமா? வேணா, இதுக்கு நானே ஆன்சர் சொல்லிடுறேன் பாருங்க. இதுல எது சரியான விடைன்னா, இப்ப நான் இங்கேயே சொல்லிட்டேன் உங்களுக்கு, இந்த ஒரு ஒரு மாதிரிதான் அது அகுதுவும் நமக்கு உயிர் எழுத்துக்கள் வரும் பொழுதுதான் நம்ம அதை அது வந்து அகுதா எழுதணும்னு சொல்லியிருக்கேன். உயிர் எழுத்துக்கள் வரும் பொழுதுதான் அது வந்து அகுதா நம்ம எழுதணும். அது இனிய ஓசைக்காக வேண்டி. இல்லைன்னா நம்ம அது வந்து அதுவே தான், அல்லது இதுன்னு வந்திருந்தா இதுவே தான், அதை மாற்றக்கூடாது. இந்த இடத்துல நமக்கு என்ன வந்திருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல நீங்க ஓரை மறந்துட்டீங்கன்னா இங்க என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நானு, ஈ தான் இருக்கு, உயிரெழுத்து, அதனால அதுதான் நம்ம மாத்தணும். இப்ப இதுலயும் அதே மாதிரிதான் உயிரெழுத்து இருக்குது, அப்ப அதுதான் நம்ம மாற்றி எழுதியிருக்கோம். ஆனா இதுல வந்து என்ன இருக்கு? உயிர்மை எழுத்து இருக்குது. நாங்கிறது என்ன? உயிர்மை எழுத்து. அப்ப நம்ம அகுதுன்னு மாத்துறது தவறு. அப்ப அதுன்னு தான் எழுதணும். சரியா? அதே மாதிரி இங்கேயும் பாருங்களேன், ஒரு ஒருவம் இதுல தப்பா தவறு தான் பாருங்க. வாங்கிறது நமக்கு உயிர்மை எழுத்து. அப்ப அங்க உயிர்மை எழுத்தா இருந்தாலும் என்ன வரணும்? ஒரு அப்படிங்கிற சொல் தான் வரணும் பதம். ஆனா இங்க ஓர்னு வந்திருக்கு, அப்ப இதுவும் தவறு. சரியா? அவ்வளவுதான்மா. அது அகுது, இது இகுதுங்கள உள்ள வித்தியாசம் அவ்வளவுதான். அதே மாதிரி ஓர் ஓர் பயன்பாடும் அவ்வளவுதான். இப்ப இது ரெண்டும் உங்களுக்கு தரவா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிச்சீங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஏழாவது வினாவுக்கான பதிலை கமெண்ட் பண்ணுங்க. Thank you, all the best.